இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பிளேஸ் காரணம்பாளையங்க. நம்ம ஈரோட்டிலேருந்து 31 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஈரோடு டு கரூர் போகிற ரோட்டில் கொடுமுடிக்கு முன்னாடி ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு முன்னாடியே தாங்க காரணம்பாளையம் இருக்குது. இந்த பிளேஸுக்கும் கூகுள் மேப்புக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குதாங்க செய்யுது. அதை போக போக உங்களுக்கே நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் அந்த லொக்கேஷன் கரெக்டாக தெரியும். நாங்கள் இங்கேருந்து ஒரு 12 மணிக்கு கிட்ட தான் கிளம்பணும். வெயிலும் இல்லை, மோடமாக தானே இருக்குது. அதனால் ஒரு 12 மணிக்கு மேலே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் 12 மணிக்கு தான் கிளம்பி வந்தோம். பக்கம் தானே 31 கிலோமீட்டர், சீக்கிரம் போயிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்தோங்க. இந்த ஊருக்கு பேர் கருமாண்டபாளையம். லெஃப்ட் ரைட்டுன்னு ரோடு போகுது. நம்ம லெஃப்ட் சைடில் தான் உள்ளே போகணும். இங்கே வந்த ரயில்வே கேட்டு போட்டாங்க, அதனால வெயிட் பண்ணி தாங்க போகணும். இது கொடுமுடிக்கு பக்கத்தில் இருக்கிற ரயில்வே கேட்டு. நாங்கள் அவ்வளோதாங்க வந்தாச்சு. இது வள்ளி டீ ஸ்டால்னு போட்டிருக்கீங்களா, இதுக்குள்ளே தான் பூந்து போகணும். இங்கே மீன் ஃப்ரெஷ்ஷாகவே தராங்க. இங்கேயே பிடிச்சி இங்கேயே தராங்க. நம்ம இந்த மீனை ஆர்டர் பண்ணிட்டு போயிட்டோம்னா இவங்களே சாப்பாடு குழம்பெல்லாம் வச்சு நமக்கு தந்துடுறாங்க. நம்ம மீன் செய்ய சொல்லியும் கொடுக்கலாம், இல்லை தனியாகவே அவங்க பொரிச்சு வச்சுருப்பாங்க, சாப்பாடு குழம்புலாம் வச்சுருப்பாங்க, அதையும் வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த பிளேஸை எல்லாரும் குட்டி ஒகேனக்கல்னு சொன்னாங்க. எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள் இந்த ஒகேனக்கல் மாதிரி தான் இருக்கான்னு. வாங்க எப்படி இருக்குன்னு நாமளும் பார்க்கலாம். இந்த பக்கம் திரும்பி நின்று வீடியோவே எடுக்கவும் முடியல, ஃபோட்டோஸும் எடுக்க முடியலைங்க. பயங்கரமாக கண்ணு கூசுது. அதனால தான் ஆற்ற பார்த்த மாதிரியே நின்றுட்டோம். ஒருத்தர் கூட இங்கே இறங்கி குளிக்கவே இல்லைங்க. இத்தனை பேர் இருக்காங்க, ஏன் ஒருத்தர் கூட இறங்கவே இல்லை அந்த தண்ணியில் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த போர்டை பார்த்தோம். இதில் வந்து மணற்பாங்கு மற்றும் சூழல் நிறைந்த பகுதிங்களாம் நிறைய பேர் இதில் இறங்கி இறந்துருக்காங்களா, அதனால அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் வந்து அலோடு இல்லைங்களா. இந்த பகுதியை வந்து காரணம்பாளையங்களா. ஆனால் காரணம்பாளையம் யாரும் வர மாட்டாங்களாமா, ஜோடார்பாளையம் தான் போவாங்களாமா. அப்படியே அந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஜோடார்பாளையம். அங்கே நின்று நிறைய பேர் குளிச்சுக்கிட்டும் இருந்தாங்க.
அங்கே நிறைய பேர் நின்றுட்டு இருந்ததுனால நாங்களும் கேட்டோம். அங்கே மீன் பிடிக்கிறவங்களும் இருப்பாங்க, அவங்க எல்லாமே உள்ளே இறங்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த பக்கம் வந்து இதை மீறியும் குளிக்கிறவங்க நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்களாம். நாம எங்க ஆழம் தெரியாமல் காலை விடணும், அதான் அந்த பக்கம் அலோடுன்னு சொன்னாங்க இல்லைங்களா. அதனால நாங்கள் அந்த பக்கம் கிளம்பிட்டோம் ஜோடார்பாளையத்துக்கு.
நம்ம இந்த இடத்துல இருந்து அந்த இடம் பார்க்கும்போது ரொம்ப பக்கமாக தெரியுது இல்லைங்களா. ஆனால் நம்ம மேப் போட்டால் காரணம்பாளையத்துலேருந்து ஜோடார்பாளையத்துக்கு 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த இடத்துல இருந்து அப்படியே ரைட் சைடில் கட் பண்ணி உள்ளே போகணுங்க. இந்த ரோமான் பேக்கரி ஒன்று இருக்கும், அந்த பேக்கரி வழியாக தான் உள்ளே போகணும். பார்க்க ரொம்ப பக்கமாக இருந்துச்சு. நான் கூட சரி மேப் தான் தப்பாக காட்டுதுன்னா இல்லை இல்லை அந்த டிஸ்டன்ஸில் தான் இருக்குங்களா. கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. நீங்கள் வரும்போதே கூகுளில் ஜேடார்பாளையம்னு டைப் பண்ணிங்கனாவே உங்களுக்கு கரெக்டான பிளேஸில் கொண்டு வந்துருங்க. நீங்கள் காரணம்பாளையம்னு போட்டிங்கனாவே காரணம்பாளையம் டேம்னா அதுலேயே வரும் மேப்பில். ஆனால் ஜேடார்பாளையம்னு போட்டிங்கன்னா தான் இந்த லொக்கேஷனுக்கு வரும். இந்த வழியாக தாங்க டேமுமே ஈரோட்டிலேருந்து வரும்போதே முன்னாடியே இருக்குதுங்க. காரணம்பாளையம்லாம் ஒரு 8 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடியே தான் ஜோடார்பாளையம் திரும்புகிற வழி இருக்குது.
இதுதாங்க ஜேடர்பாளையம் அணை. இதுக்குள்ளே பூங்காவும் இருக்குது, பார்க் இருக்குது. இங்கேயுமே ஃபிஷ் இருக்குதுங்க. இந்த இடம் வந்து ஃபிஷ்ஷு ரெண்டு இடம் இருக்குது. நம்ம இங்கேயுமே சொல்லிட்டு போனோம்னா செஞ்சு வச்சுருப்பாங்க. நம்ம வந்துட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். இங்கேயுமே ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குங்க. இங்கே உள்ளே பூந்தோடனே டிக்கெட் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கேட்டாங்க. பூங்காவுக்கு போகிறீங்களா அணைக்கு போகிறதுக்கான்னு கேட்டாங்க. நாங்கள் அணைக்கு போகிறதுக்கு எவ்வளோன்னு கேட்டதுக்கு அணைக்கு வந்து அலோடு இல்லைங்க. அந்த அணைக்கு அருவிக்கிட்ட போகிறதுக்கு அலோடே இல்லையாங்க. அதை க்ளோஸ் பண்ணியே 1 இயர் ஆகுதுங்களா. அந்த பார்க்குக்கு வேணால் உள்ளே போய்க்கலான்ட்டாங்க. குளிக்க அலோடே கிடையாதுங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே வரதும் வேஸ்ட்டு தான். ஒருவேளை நீங்கள் ஜாலியாக ட்ரிப்பு மாதிரி ஃபேமிலியோடு வரதா இருந்தால் இங்கே வந்து ஃபிஷ்ஷு செய்ய கொடுத்துட்டு நீங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இந்த பார்க்கில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அதுவும் நீங்கள் அணையை வேடிக்கை பார்க்குற மாதிரியா இருந்தால் நீங்கள் காரணம்பாளையம் போய்க்கலாம். நீங்கள் சும்மா பார்க்கில் ஒரு ஃபேமிலியோட ஒரு குட்டீஸோடு வந்தீங்கன்னு என்ஜாய் பண்ணலான்னா இங்கே ஜோலார்பாளையம் வந்துக்கலாம். இங்கேருந்து அருவிலாம் எதுவுமே சுத்தமாக தெரியாது. இங்கேயுமே நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் இங்கே எதுவுமே இல்லைன்றதுனால அவங்களும் பார்க்கில் சும்மா சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. நானும் இங்கே வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஊஞ்சல் ஆடுறது, மேலே ஏறது, குதிக்கிறதுன்னு பண்ணிட்டு இருந்தேன். பார்க்கு வேணால் ரொம்ப நீளமாக இருந்துச்சுங்க. அந்த தளவுலேருந்து இந்த தளவு வரைக்கும் இருந்துச்சு. அந்த அணையில் அலோவ் பண்ணும்போது உள்ளே வந்து நிறைய பேர் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ இல்லைன்றதுனால கொஞ்சம் வெறிச்சோடியாக இருக்குது. மெயினில் இருந்தால் கூட நிறைய பேர் இந்த பார்க்குக்கு வருவாங்க. இல்லைன்னா இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தான் வருவாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளை போல் இங்கே அருவி க்ளோஸ்ன்னு தெரியாமல் நிறைய பேர் வந்தவங்க உள்ளே வந்து சுற்றி பார்த்துட்டு போவாங்க. வேறு வழி இல்லை இல்லைங்களா? அதனால் இதை வச்சு சுற்றி பார்த்துட்டு போகலான்னு சுற்றி பார்த்துட்டு போவாங்க. நன்றி, மீண்டும் வருவாங்க. நான் வந்தாச்சு. நீங்கள் எல்லோரும் வேணால் ஒன் டைம் வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க. பார்க்லேயுமே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியும் டைம் நிறையா இருக்குது. சரி, இங்கேருந்து திருச்செங்கோடு 20 கிலோமீட்டர் தானே, அதனால் அங்கே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் இங்கே ஃபிஷ்ஷு சாப்பிடல. நாங்கள் நேராக திருச்செங்கோடு கிளம்பிட்டோம். நான் திருச்செங்கோட்டு மலைக்கு வந்திருக்கேங்க. அப்போ நாங்கள் அடிவாரத்துலேருந்து கீழேருந்து மேலே நடந்தே போவோம். மேலேருந்து கீழே நடந்தே தான் வந்திருக்கோம். இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரோடு வழியாக மேலே போகிறேன். டூ வீலர்லேயே வந்தாலுமே நாங்கள் கீழே பார்க் பண்ணிட்டு தான் மேலே போயிருக்கோம். ஆனால் நாங்கள் இங்கே வரும்போது கரெக்டாக 5 மணின்றதுனால டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே வந்து போயிருக்கோம். சரி, இது எப்படி தான் இருக்குன்னு நானும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலான்ட்டு போயிருக்கேன். இங்கே வந்து நமக்கு என்னங்க வேலை, வண்டியை நிறுத்து ஃபோட்டோஸ் வீடியோஸாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் ஃபோட்டோ வீடியோஸாக எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த இடம் வந்து பார்க்க நல்லா இருந்துச்சுங்க. அந்த மேகமூட்டத்தோடு அந்த சூரியனை பார்க்கும்போது கிளைமேட் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு, மின்னல் மாதிரி. இவங்க ரெண்டு பேரும் சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஜாலியாக ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோதாங்க, மேலே ஏறியாச்சு. நான் பேக் சைடில் வந்து நான் வந்திருக்கேன். அந்த கோயில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பின்னாடி சுற்றி பார்க்கும்போது அப்படியே வந்திருக்கோம். பின்னாடி தான் அந்த மண்டபமும் இருக்குது. சாப்பாடுலாம் போடுறதுனால நம்மளுக்கு சாப்பாடு தானே முக்கியம். அப்போல்லாம் சாப்பிட வந்திருக்கேன். இங்கே உட்காந்துட்டு இருக்காங்களே 4 பேர். வண்டியை நிறுத்திட்டு யார் போனாலும் வண்டி ஃபுல்லாகவே செக்கிங் வேலை தான். இவங்க 4 பேரோட தான். உள்ள எல்லாம் என்ன இருக்கோ எல்லாத்தையும் தூக்கி வெளியில் போட்டுறாங்க. கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்கக்கூடாதுங்க, அலோடு இல்லை. அதனால் நான் போய் லட்டு அதிரசமும் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணிடுங்க. ஒன் டே ட்ரிப்பாக வேணால் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாங்க. அங்கேயும் போயிட்டு இங்கேயும் வந்துக்கலாம். ஓகேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.